உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், என்னங்க ஹாய்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு CSK ஃபேனாக புலம்பணும்னு தோணுதுங்க. நாலு மேட்ச் பேக் டு பேக் தோத்துட்டோம், ஒன்பதாவது இடத்துல தொங்கிட்டு இருக்கோம் அதிபாதாளத்தில். ஏழு வருஷமாக நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஸ்கோரை நம்மளால் சேஸ் பண்ண முடியல. அந்த மைனஸ் தெரியாமல் மறைச்சு வச்சு வண்டியை ஓட்டியிருக்கிறோம். இன்னைக்கு மகேந்திர சிங் தோனி வந்து இன்னும் ரெண்டு மூணு மேட்ச்சில் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அஸ்வின்லாம் ரிட்டையர் ஆயிருங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஓவரில் இருபது ரன் கொடுத்தோன்னே இருபத்தோரு ரன் கொடுத்தோன்னே நிறைய நேற்று வந்து ட்ரெண்டிங்கில் வந்து அஸ்வின் போங்க ஜி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்தையும் பற்றியும் தான் இந்த வீடியோவில் ஒரு CSK ரசிகனுடைய ஒரு புலம்பலாக வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு வேலை கிடைக்க மாட்டேதுப்பா, டிகிரி முடிச்சிருக்கேன், ஏதாவது ஒரு ஐடி ரிலேட்டட் கோர்சஸ்லாம் படித்து என் திறமையை வளர்த்து நான் வேலைக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா artificial intelligence, data science, app development, full stack development இந்த மாதிரியான ஐடி ரிலேட்டட் கோர்சஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. ஸோ இது வந்து Chennai, Madurai, Bangalore, Coimbatore இந்த மாதிரியான இடங்கள்ல நேரடி கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆன்லைன் கிளாஸஸும் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் இந்த மாதிரியான கோர்சஸ் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ வந்து நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் Sha boo three சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது மார்க்கெட் ரேட்டை விட ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் கற்றுத்தரோம்னு சொன்னாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணலாம். நேற்று வந்து நாலாவது மேட்ச் தொடர்ந்துலாம் தோக்கக்கூடாதுப்பா, ஹார்டிக் தோல்வி, நாளைக்கு ஜெயிச்சு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நினச்சோம். நேற்று மேட்சை பொறுத்த வரைக்கும் மஸ்ட் வின் கேமு. ஏன்னா மூணு மேட்சாக தொடர்ந்து வந்து தோற்றுருக்கோம், நாலாவது மேட்ச் தோற்றுக்கூடாது, நல்ல புண்ணியவனாக இருப்பீங்க, ஜெயிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கேட்ச் ரெண்டு கேட்ச் இல்லைங்க, செகண்ட் பாலில் கலீல் அகமலுக்கு வந்து ஒரு கேட்ச் வந்துச்சு, ஈஸி கேட்ச் தான், அது பிடிச்சிருந்துக்கலாம், ரெண்டு கையில கூட போய் பிடிச்சிருந்துக்கலாம். ஆரியாவுக்கு அந்த கேட்சை விட்டாரு, ஒரு கேட்ச் விட்டா பரவாயில்ல. அப்புறம் அஸ்வினுக்கும் ஒரு ரிட்டர்ன் கேட்ச் வந்துச்சு ஆரியா கிட்ட இருந்து, அவரும் விட்டாப்ல. நம்ம விஜய் சங்கர்னு ஒருத்தவர் போன மேட்ச்ல வந்து டெஸ்ட் மேட்சோ ஒன்றா மேட்சோ ஆடிட்டு இருந்தாரு, அவரும் வந்து ஒரு கேட்சை வந்து விட்டாரு. அதுக்கப்புறம் முகேஷ் சௌத்ரி போன மேட்ச்ல ஃபிஃப்டி ரன்ஸ்லாம் கொடுத்த மனுஷன் பிடிச்சிருந்துருக்கலாம் பேலன்ஸ் பண்ணி சிக்ஸ் லைனில், அவரும் வந்து டச் பண்ணிட்டு சிக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாப்புல இல்லைங்களா. ஸோ ஓவரால் நேற்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கேட்ச், ரச்சின் ரவீந்திரா ஒரு கேட்சை விட ஸோ ஒரு அஞ்சு கேட்ச் வந்து விட்டாங்க. ஸோ ஓட்ட விட்டது தான் மிக முக்கியமான காரணம். ஏன்னா எண்பத்தி மூணுக்கு அஞ்சு விக்கெட் கிட்ட போயிருந்தது. அந்த சூழ்நிலையில் இந்த அஞ்சு கேட்சில் இந்த ஆரியாவோட கேட்செல்லாம் பிடிச்சிருந்தாங்கன்னா ஓவரால் ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே நம்மளால் கண்டெயின் பண்ணியிருக்க முடியும். ஒன் சிக்ஸ்டி தான் அடிச்சிருப்பாங்க, ரொம்ப ஈஸியாக சர்வசாதாரணமாக ஜெயிச்சுட்டு போயிருப்போம். ஸோ அவங்க கேட்ச் மிஸ் பண்ணியிருந்தாலும் அது வந்து அவங்க பெரிய அளவில் பாதிக்கலை. ஆனால் Chennai சூப்பர் கிங்ஸ் இந்த அளவுக்கு இந்த டோர்னமெண்ட்டில் கேட்ச் மிஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஒரே மேட்ச்சில் அஞ்சு கேட்செல்லாம் பெரிய லாஸ்.
அதுதான் மிக முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விக்கெட் தானே போயிருக்கு, இன்டென்ட்டோட கொஞ்சம் ஆடலாம்ல. ஒரு ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் அட்டாக் பண்ணுறது அப்படின்றது தான் சேசிங்கில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஃபோர் அடிக்கணும், சிக்ஸ் அடிக்கணும். ஆனால் நம்ம ஆளுக்கு என்ன பண்ணாங்கன்னா ரெண்டு விக்கெட் போயிருந்தாலும் கான்வேவும் தூவேவும் ஆடிட்டு இருக்காங்க. பதினஞ்சாவது ஓவர் ஹர்ஷதீப் சிங் போடுறாரு, ஆறு ரன்னு தான். அடுத்து சாகல் போடுவாப்புல, அவர் ஓவரில் முரட்டுத்தனமாக அடிப்போனே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அடுத்து பதினாறாவது ஓவர் ஃபெர்கூசன் போட்டார், அதுலேயும் ஏழு ரன்னு தான். அப்போ ஃபெர்கூசன் பாலில் வந்து தூபே வந்து அவுட் ஆகிட்டு போக பதினேழாவது ஓவர் சாகல் போட ஒம்பது ரன்னு தான். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், பதினஞ்சு பதினாறு பதினேழில் டூ டுவெண்ட்டிக்கு மேலே வந்து சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆறு ஏழு ஒம்போதுன்னு அடித்தா எப்படி? இதுவே வந்து இந்த மூணு ஓவர்லையும் பதினஞ்சு பதினஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா நம்ம வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடச்சிருக்கும். ஏன்னா பதினெட்டு ரன்னு கிட்ட தான் வந்து நம்ம தோத்தோம். அப்புறம் அந்த டி டுவெண்ட்டி அப்படின்றதே வந்து ஒரு புதுசாக மாறிடுச்சுங்க. நேற்றெல்லாம் ஃபஸ்ட்டு பால் ஆரியா வந்து கலீலோட பாலில் வந்து சிக்ஸ் அடிக்கிறாரு, தெனாவட்டா. வதேரான்னு ஒரு பிளேயர் வராரு, அஸ்வினோட ஃபர்ஸ்ட் பாலே அடிப்பேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிக்கிறாரு. சஷாந்த் சிங் அஞ்சு விக்கெட் போனாலுமே கூட ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் அடிச்சுட்டு கெத்தாக வந்து நின்றுட்டு இருக்காப்ல. ஸோ ஓவரால் நேற்று பஞ்சாபோடைய அந்த பவர் ஹிட்டிங் இன்டென்ட் அப்படின்றது செம்மையாக இருந்ததுங்க. பதினாறு சிக்ஸ் கிட்ட அடிச்சாங்க, அதுவும் பவர் பிளேலே வந்து ஆறு சிக்ஸ் அடிச்சாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க தூபே வந்து சிக்ஸ் அடிச்சிருப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஃபோரில் தான் டீல் பண்ணாங்க. பத்தாவது ஓவரில் தான் தூபேவே வந்து சிக்ஸ் அடிச்சார். ஸோ அவங்க பதினாறு சிக்ஸ் அடிக்க நம்ம பதின எட்டு சிக்ஸ் தான் அடித்தோம். ஏன்னா ஒரு பதினெட்டு சிக்ஸ்லாம் அடிச்சிருந்தா ஜெயிச்சிருப்போம். எட்டு சிக்ஸ் தான் வந்து அடித்தோம். அதுலேயும் தோனி லாஸ்ட் வந்து ஒரு மூணு சிக்ஸ் வந்து அடிச்சார். ஸோ ஓவரால் வந்து இந்த பவர் ஹிட்டிங் சிக்ஸஸ் அடிக்கணும் அப்படின்ற இன்டென்ட் இல்லை. எப்போ சிக்ஸு அடிக்கணுமா, ஃபோர் அடித்தா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக சிக்ஸ் அடித்தாங்க அப்படின்னா டீமுக்கு வந்து ஒரு பதட்டம் வரும். அந்த ஓவரில் ஒரு லூஸ் பால் போடுவாங்க, ஒரு ஃபுல் டாஸ் போடுவாங்க, அப்போ இன்னொரு சிக்ஸாக மாறும், ஒன்று டூவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அந்த பயம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பதட்டம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபோர் அடிக்கும் போது வராது பவுலர்களுக்கு, கை நழுவி போகும் இல்லைங்களா. அந்த நழுவி போகிறதெல்லாம் வந்து சிக்ஸ் அடிக்கும் போது தான் அந்த பயம் பதட்டம்லாம் வரும். டி டுவெண்ட்டியில் இந்த சிக்ஸுன்றது ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம டீமில் அதை கொடுக்கறதுக்கு தூபே தான் இருக்கார் மெயினாக, மெயின் பிக்சரில். அதுக்கடுத்து இருக்கிறவங்க அப்படின்றா ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. முன்னாடிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முரளி விஜயே வந்து காட்டடி அடிப்பாப்புல, ரெய்னா மிரட்டி விட்டுருவாப்புல, பிராவோ வந்து கடைசியாக வந்து அடிப்பார், மார்கல் அடிப்பார், தோனி அடிப்பார். ஸோ ஜடேஜாவும் சிக்ஸ் அடிக்கிற கெப்பாசிட்டி இப்போ விட அப்போ அதிகமாக இருந்தது. இது எல்லாம் இருக்கும் போது முரட்டு சம்பவம் பண்ணுவோம்ல csk அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இருந்தோம். கொஞ்சம் போய் டீப்பாக பார்த்தோம்னா லாஸ்ட்டு செவன் இயர்ஸில் நம்ம நூற்றி ஐம்பதுக்கு மேலே வந்து சேஸ் பண்ணவே இல்லை. அதுவும் அந்த நூற்றி ஐம்பதுக்கு மேலே சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கெய்க்வாட் வந்து எப்படி இருக்காருன்னா ஒரு பதிமூணு தான் அவரேஜ் வச்சிருக்காரு. அப்போ நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஏன் சேஸ் பண்ணுறதே குறைவாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Chennai யில் ஸ்லோ விக்கெட்டில் தான் மெயினாக வந்து ஆடுவோம். நூற்றி அறுபதுலேயே வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுவோம். அதுவும் தோனி தான் வந்து கேப்டன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பண்ணிட்டு இருப்பாப்புல. ஜக்காத்தி, ரைனா இவங்கள வச்சே வந்து ஸ்பின்னில் வந்து முடிச்சுவார். இப்போ இந்த வருஷம் என்னை பொறுத்த வரைக்கும் தோனி என்ன பிளான் பண்ணிட்டாருன்னா, நான் ஒரு பிளேயராக ஆடுறேன்ப்பா, கெய்க்வாட் நீங்களே எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஆடுற மாதிரி இருக்குது. நான் அடுத்த வருஷத்துலேருந்து இருக்க மாட்டேன், அதனால இந்த வருஷத்துலேருந்தே உங்களை டியூன் பண்ணுறேன், நான் இல்லாத மாதிரி நினச்சிக்கோங்க அப்படின்ற பேட்டர்னில் தான் தோனி அவர்கள் ஆடுற மாதிரி இருக்குது. நாற்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. லாஸ்ட் ரெண்டு ஓவரில் நாற்பத்தி ரெண்டுங்கும் போது அவர் ட்ரை பண்ண அளவுக்கு கூட அந்த பவர் பிளேயில் வந்து ரச்சின் ரவீந்திரா இன்னும் பெட்டராக ஆடி இருந்திருக்கணுமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. நேற்று வந்து தோனி நல்லா தாங்க ஆடினார். நேற்றை பொறுத்த வரைக்கும், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த மேட்சஸ்லாம் வந்து கொஞ்சம் சொதப்பினாரு அப்படின்னு வந்து தோணுச்சு. ஆனால் நேற்று மேட்ச் பன்னெண்டு பாலில் இருபத்தேழு ரன்னு, மூணு சிக்ஸை போட்டாப்புல ஒரு ஃபோரை போட்டார். இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆர்சிபிக்கு எதிராக ஒன்பதாவது ஆளாக வந்து இறங்கினார். அஸ்வினுக்கு அப்புறம் வந்து இறங்கினார். ஏன் இப்படி இறங்குறாருன்னு எனக்கே தோணுச்சு. லாஸ்ட் ஓவரில் குர்னல் பாண்டியா போட்டதுனால சிக்ஸ் சிக்ஸ்னு அடிச்சு அப்படியே ஒரு முப்பது ரன்னு csk மேட்ச் பார்க்க வந்தவங்களுக்காக அந்த லாஸ்ட் ஓவர் குர்னல் பாண்டியா போட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா யாஸ் தயாளுக்குலாம் ஓவர் இருந்துச்சு. ஆனாலும் அவர் போட்டு ஒரு சிக்ஸ் ஃபோர்னு அடித்தார். ராஜஸ்தானுக்கு எதிராக வந்து பதினாறு ரன்னு தான் அடித்தார். அதே மாதிரி டெல்லிக்கு எதிராக பதினோராவது ஓவர்லேயே உள்ளே போனாலும் இருபத்தி ஆறு பாலில் முப்பது ரன்னு தான் அடித்தார். தோனி கண்டிப்பாக ஆடினா மட்டும்தான் ஐபிஎல்ல இன்னும் டிஆர்பி அதிகமாக இருக்குது. க்ரௌடு வந்து தோனி அவர்களை பார்க்குறதுக்காகவே வருது. நீங்கள் நேற்று மேட்ச் பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விளம்பரத்தில் வந்துருவார் தோனி. ஸோ இப்போ தோனியை நம்பி மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கிறதுனால தோனி மஸ்ட் அப்படின்னு இருக்கும்போது தோனிக்கு வந்து இந்த தடவை நான் இதான்ப்பா லாஸ்ட்டு அப்படின்ற மூடில் ஆடுற மாதிரியே இருக்குது. அதனால ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், பவுலிங் ரொட்டேஷனாக இருக்கட்டும், அதிலலாம் கொஞ்சம் கெய்க்வாட் நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்ற ஃபீல்டில் தான் தோனி அவர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் ஒரு பேக் ஃபயரை கிரியேட் பண்ணுதோ அப்படின்னு வந்து தோணுது. அப்புறம் கெய்க்வாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா போன சீசனில் அறநூறுக்கு மேலே, அதுக்கு முந்தின சீசனில் அறநூறுக்கு மேலே, கரெக்டு தானேங்க. அப்படி இருக்கும்போது மனுஷன் எதுக்கு ஒன் டவுன் இறங்குறாருன்னு புரிய மாட்டேங்குதுங்க. மேபி இந்தியன் டீமில் வந்து அபிஷேக் சர்மாலேருந்து சஞ்சு சாம்சன்லேருந்து கில்லுலேருந்து ஜெய்ஸ்வால்லேருந்து ஏகப்பட்ட ஓப்பனர் இருக்காங்க டி டுவெண்ட்டி ஒன் டேக்கு. அப்போ நம்ம இந்தியன் டீமுக்குள்ளே போகணுன்னா ஒன் டவுன் டூ டவுன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆடணும். அப்படி ஆடினா தான் வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ விராட் கோலி இல்லை, இல்லை சுரேஷ் இருக்குது, காயம் ஏற்பட்டால் இந்த ஒன் டவுன் டூ டவுன் இடத்த பிடிக்கலாம் அப்படின்றதுக்கு பிளான் பண்ணி ஐபிஎல்ல நான் ஒன் டவுனில் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்றதுக்காக இறங்குனாரான்னு தெரில. இப்படி இறங்கி அவர் ரன் அடிக்காமல் இருந்தார் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, இவர் இந்தியன் டீம்ல எதுக்குப்பா இந்த சீசன் ஒழுங்கா ஆடலையே அப்படின்ற பேர் வரும்ல. எனக்கு தெரிஞ்சு கெய்க்வாடு தான் csk க்கு சிறந்த ஓப்பனர். ஒன்று கெய்க்வாடும் கான்வேயும் இறங்கணும், இல்லை கெய்க்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் இறங்கணும். ஒன் டவுன் திருப்பாத்தி இறங்கினா கூட ஓகே. ஏன்னா ஒன் டவுன் டூ டவுனில் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார் இதுக்கு முன்னாடியே. ஓப்பனிங்கில் பெருசாக வந்து அவர் ப்ரூவ் பண்ணலை. ஸோ அப்படிங்கும்போது திருப்பாத்தியை ஒன் டவுன் இறக்கி விட்டுட்டு கான்வேவும் இவர் கெய்க்வாடும் ஓப்பனிங் இறங்கலாம், இல்லை ரச்சினும் கெய்க்வாடும் ஓப்பனிங் இறங்கலாம். கெய்க்வாடும் கான்வேவும் இறங்கிட்டு ஒன் டவுன் ரச்சின் ரவீந்திராவாவது இறங்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த மேட்ச். ஏன்னா இப்போ அடுத்து அஞ்சு மேட்ச் முடிஞ்சிருச்சு, நாலு மேட்ச் தோத்துட்டோம், ஒன்பது மேட்ச் இருக்குது. ஆறு மேட்ச் ஜெயிச்சா மட்டும்தான் நம்மளால் யோசித்து பார்க்க முடியும் அடுத்த லெவல் போகிறதுக்கு. ஏன்னா பிளே ஆஃப் ஆடாமலாம் வந்தால் ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அதுவும் இந்த ஆர்சிபி ஃபேன்ஸு, மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ்லாம் ஓவராக ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க, கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸோ இதை வந்து மனதில் கொண்டு கெய்க்வாட் அடுத்த மேட்ச் ஓப்பனிங் இறங்கியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம csk Team வந்து ரொம்ப பழைய ஃபார்மெட்டை வச்சே வந்து ஏலத்தில் ஆட்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு தாங்க தோணுது. ஏங்க விஜய் சங்கரை அந்த ஒன்றரை கோடி என்னமோ கொடுத்து எடுத்தாங்க, அதுக்கு ரஹானே எடுத்துருக்கலாங்க. நேற்றுல சம்மட்டி அடிச்சாரு.
அது மட்டும் இல்லாமல் லோக்கல் மேட்ச் டி டுவெண்ட்டி மேட்ச்லலாம் மும்பைக்காக வந்து இறங்கி வெளுத்து வெளுன்னு வெளுத்தாப்லங்க, நல்லா தான் ஆடினார். விஜய் சங்கர் இறக்கி டெல்லி டீமில் சிரிச்சாங்க, எப்போ அவுட் ஆகிறாதப்பா அவரை அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஆடினாங்க. விஜய் சங்கர் வந்து கேட்ச் மிஸ் பண்ணும்போது கூட அக்ஷர் பட்டேல் நக்கலாக தான் சிரிச்சுட்டு போனார், நல்ல வேளை கேட்சை மிஸ் பண்ண அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவர் என்ன ஃபார்மெட்டில் டெல்லிக்கு எதிராலாம் ஆடினாருன்னே தெரில. ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மெட்லேயே ஆடல. ஜிடியில் அவர் ஆடி இருக்கார் மிடில் ஆர்டர். மற்றவங்களாம் பயங்கரமாக அட்டாக்கிங்கில் ஆடும் போது இவருடைய இது வந்து தெரியல. அப்போ இவர் பொறுப்படுத்து அட்டாக் பண்ணி ஆடணும் அப்படிங்கும் போது அங்கே வந்து ஒரு சில நேரம் வந்து அவர் எக்ஸ்போஸ் ஆகிறார். ரகானே எடுத்திருந்துருக்கலாம். இப்போ ரகுவன்சின்னு ஒருத்தவங்களை எடுத்துருக்குறாங்க. லோக் அந்த யங் பிளேயர் இருக்காங்களா, பயங்கரமான டேலண்ட். இப்போ ஆர்யா, சஷாங்கு, அசுதோஷ் சர்மான்னு ஒருத்தவர் எடுத்து வெளுவெளுன்னு எடுத்தாப்புல டெல்லி டீம் தோக்க வேண்டிய மேட்ச் லக்னோக்கு எதிராக ஜெயிச்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி பிளேயர் யாரையுமே எடுக்கல. ஒரு அட்டாக்கிங் செம்மடி அடிப்பாங்க சின்ன பசங்க அப்படின்னு நம்ம டீமில் வெளியே இருக்காங்களான்னா வெளியும் இல்லை. இப்போ ரசீது எடுத்துக்கிட்டிங்கன்னா ரசீதும் ஒரு பிளேயர் வெளியே இருக்காரு. அவருமே வந்து ஸ்லோவாக ஸ்டெடியாக தான் ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவர் ஒரு கான்வே மாதிரி தான் ஆடுவார். அப்படி இருக்கும்போது அட்டாக்கிங் கிரிக்கெட்டரே வந்து பெரிய அளவில் பவர் ஹிட்டர்ஸே வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டாங்களோ அப்படின்னு வந்து தோணுது. இப்போ நம்ம டீமில் பவுலிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலீல் பத்து விக்கெட் எடுத்திருக்காப்புல, நூர் அகமது வந்து பத்து விக்கெட்லாம் வந்து எடுத்திருக்காப்புல. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பவுலிங்கில் வந்து பார்க்கும்போது ஆஷிஷ் நகரா நம்ம சிஎஸ்கேக்காக நல்லா பவுலிங் போட்டார். இந்தியன் டீமுக்காக சம்மடி வாங்கியிருந்தாலும் சிஎஸ்கேக்காக வந்து ஓப்பனிங்லேயும் நல்லா போட்டிருந்தாரு, டெத் ஓவர்லேயும் நல்லா போட்டிருந்தாரு. அதே மாதிரி பிராவோ ரொம்ப நல்லா போட்டார், மார்க்கல் நல்லா போட்டார். ஸோ அப்படி ஒரு டீம் வந்து வச்சுருந்தோம். ஹர்பஜன் சிங் வந்து சிஎஸ்கேக்காக ஆடினாப்புல, அவரும் நல்லா போட்டுட்டு இருந்தார். ஸோ அப்படி ஒரு டீம் வச்சு நம்ம வந்து பயங்கரமாக ஜெயிச்சிருந்தோம். இப்போ ஒரு கலீல் அகமது, நூர் அகமது தான் இருக்காங்க. ஜடேஜா ஓரளவு நல்லா போட்டாலும் அஸ்வின் பவுலிங் போட்டார். இப்போ நேற்று மேட்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பவர் பிளே தான் அவர் வந்து பெரிய பயங்கரமாக போட்டுட்டு இருந்தார். ஆனால் லாஸ்ட்டாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பவர் பிளேன்னு பவுலிங் போட்டாலே மினிமம் பதினஞ்சு ரன் கொடுத்துறாரு. அஸ்வின் பவர் பிளே ஆறாவது ஓவர் வராரா பதினஞ்சு ரன் அப்படின்னு இருக்கு. நேற்று மேட்ச்சில் கூட அவர் ஒரு இருபத்தோரு ரன் கொடுத்தாரு பவர் பிளேல ஆறாவது ஓவரில். அதுக்கப்புறம் செகண்ட் ஓவர் போடும்போது ரெண்டு விக்கெட் எடுத்தார், ரெண்டு ரன்னு ரெண்டு ரன்னு தான் கொடுத்தாரு. நாலாவது ஓவர் போடும்போது மறுபடியும் இருபது ரன் கொடுத்துட்டாரு. இப்போ அஸ்வின்கும் போது ஒரு ஸ்பின்னர், இப்போ வருண் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒருத்தவர் இருக்காருன்னா அவர் மேலே ஒரு பயம் இருக்கும். இப்போ நூர் அகமது மேலே இருக்கிற மாதிரி வருண் சக்கரவர்த்தி மேலே ஒரு பயம் இருக்குது. ஒரு ஸ்பின்னரில் இப்போ ரத்தி அப்படின்னு ஒருத்தவரை சேர்த்துருக்குறாங்க லக்னோவில், நல்லா யூஸ் பண்ணுறாரு, பந்தும் யூஸ் பண்ணுறாரு. பதினெட்டாவது ஓவர் பதினேழாவது ஓவர்லாம் போடுறாரு. ரத்தி வந்து ஒரு இம்ரான் தாகிர் மாதிரி வந்து போடுறாப்புல. ஸோ அவர் லக்னோக்காக போடும்போது ஒரு பயம் இருக்குது, இவர் ஏதாவது ஒன்று பண்ணிடுவாப்லையோ அப்படின்னு சொல்லிட்டு பாலை மாற்றி மாற்றி போடுறாப்புல, உருட்டி பரட்டி போடுறாப்புல, ஒரு பயம் இருக்குது. ஸோ அந்த பயம் வந்து இந்த தடவை ரவி அஸ்வின் கிட்ட ஒரு மிஸ் ஆகுதோ அப்படின்னு வந்து தோணுது. ஸோ இப்போ நேற்றே வந்து அவர் ஃபஸ்ட் ஓவரில் இருபது ரன்னுக்கு மேலெலாம் கொடுத்தோடனே அஸ்வின் நீங்கள் ரிட்டையர் ஆயிருங்க அஸ்வின் அப்படின்ற மாதிரியும் நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, ட்விட்டர்லலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. தோனி அவர்களும் வந்து நீங்கள் ரிட்டையரே ஆகக்கூடாது, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட போதும் தோனி நல்ல பேர் வாங்கிட்டு அப்படியே போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா வந்தாங்க போன மேட்ச் பார்க்கும்போது, டெல்லி மேட்ச் பார்க்குறதுக்கு அவங்க ஃபேமிலி வந்துச்சு. ஸோ அப்போவே வந்து இவர் ரிட்டையர் ஆயிடுவாரோ, ஏன்னா தோனி வந்து எதிர்பார்க்கும் போது ரிட்டையர் ஆக மாட்டார், திடுதிப்புன்னு ரிட்டையர் ஆயிடுவார். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்க போதோ csk மேனேஜ்மெண்ட்டில் அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு தோணிக்கிட்டே இருக்குது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முக்கியம் இல்லை, சண்டை செய்யணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்ம லாஸ்ட் நாலு மேட்ச்சில் வந்து அந்த இது மிஸ் ஆகுதோன்னு தோணுது. நேற்று வந்து கொல்கத்தாவுக்கும் லக்னோவுக்கும் இடையில ஒரு மேட்ச் நடந்தது. நாலு ரன்னு வித்தியாசத்தில் தான் தோத்தாங்கன்னு நினைக்கிறேன் கொல்கத்தா. ஆனால் ஒரு பயங்கரமான ஃபைட் இருந்தது. லாஸ்ட் ரெண்டு ஓவர் வரைக்கும் கூட ரிங்கு சிங் வந்து ஏதாவது பண்ணிட மாட்டாப்லையா அப்படின்னு பயங்கர ஃபைட் இருந்தது. ஆனால் நம்ம கடந்த நாலு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச்சில் தான் கொஞ்சம் ஃபைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பயங்கர ஃபைட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா தோனி வந்து கடைசி அடித்ததுனால அந்த மேட்ச் வந்து ஒரு பரபரப்பாக ஆச்சு. ஏன் தோனி நேற்று ஃபிஃப்த்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜடேஜாவை அனுப்பவோ விஜய் சங்கர் அனுப்பலாம் ரொம்ப பயம். விஜய் சங்கர்லாம் பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. தினேஷ் கார்த்திக் அன்னைக்கு அடித்ததுனால விஜய் சங்கர் வந்து தப்பிச்சார். அப்படி இல்லைன்னா வந்து பயங்கரமாக வந்து செஞ்சுருப்பாங்க அவரை. தோத்துருந்தோம் பங்களாதேஷ்க்கு எதிராக அந்த மேட்ச் தினேஷ் கார்த்திக் அடிக்காமல் விஜய் சங்கரை வந்து வச்சு செஞ்சுருப்பாங்க. ஸோ அவர் அந்த மேட்ச் வந்து தினேஷ் கார்த்திக் அடித்ததுனால அப்போ வந்து தப்பிச்சார். ஆனால் நேற்று மேட்ச் தோனி வந்து ஃபிஃப்த்து போய் இறங்குறது காரணம் ஒரு பவர் ஹிட்டர் இல்லை. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஓப்பனிங்லேயே வந்து பவர் ஹிட்டர் வாட்சன்லாம் வந்து குறுக்க போட்டு அடிப்பாப்ல, ரத்தம் வந்தாலும் கதற கதற அடிப்பாப்ல, டூப்ளிசிஸ்லாம் அந்த செய் செய்வாப்ல. அது கொஞ்சம் மிஸ் ஆகுதோ அப்படின்றது வந்து தோணுது. அதனால இந்த இதில் கரெக்டாக யோசித்து லெவன் ப்ராப்பராக அடுத்த மேட்சஸ்லாம் வந்து பிளான் பண்ணி களம் இறக்கி அடுத்த ஒரு ஒன்பது மேட்ச்சில் ஒரு ஆறு மேட்ச்கிட்ட ஜெயிச்சு கொஞ்சம் நப்பாசை தான் ஜெயிச்சு பிளே ஆஃப்குள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். இதெல்லாம் வந்து ஒரு ரசிகனாக புலம்புன புலம்பல். ஆனால் நம்ம நார்மலாக ஒரு Sha boo three RJ Shava அப்படி யோசித்து பார்த்தா லைஃப்பில் எப்போ பார்த்தாலும் ஜெயிச்சுட்டே தான் இருக்கணுமாங்க. ஒரு ப்ராசஸில் வந்து ஒரு தோல்வின்றதை ஏற்றுக்கவே மாட்டோமா? ஜெயிக்கிறவங்க மட்டும்தான் பெரிய ஆள், ஜெயிச்சிட்டு இருந்தால் மட்டும்தான் பெரிய ஆளா? பதினெட்டு வருஷமாக கப்பே அடிக்காமல் இருக்காங்க ஆர்சிபி டீமு. ஆனால் அவங்க டீமு எனக்கு எப்பயுமே வந்து அவங்க ஃபேன்ஸ் ரொம்ப பிடிக்குங்க. கப்பே அடிக்கலைனாலும் அவங்க வந்து ஒரு சில நேரம் வந்து ட்ரால் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப அளவுக்கு மீறி ட்ரால் பண்ணுவாங்க. அந்த விஷயத்தை விடுங்க, அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. ஆனால் அவங்க டீம் தோத்தாலும் ஆர்சிபி ஆர்சிபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட் பண்ணுற தன்மை. நம்ம அஞ்சு டைட்டில் வின் பண்ணியிருக்கோம், இந்த தடவை தோல்வி வருது, பரவாயில்ல csk, ஆனால் நேற்று வந்து கொஞ்சம் ஃபைட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்க, அடுத்தடுத்த மேட்ச் இன்னும் ஃபைட் பண்ணுங்கள், we are with you அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக கமெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் சோசியல் மீடியாவில் இல்லை. ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் நீங்கள் தோத்துட்டீங்க csk, உங்கள் கூட நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அப்போ ஓவரால் வந்து இந்த உலகத்தில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், நீ ஜெயிக்கலைன்னா நீ அவ்வளோதான், நீ வேஸ்ட்டு தான், நீ தண்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக எல்லார் மனசுலையும் உன்னை வந்து அப்படியே உதி உதிக்க வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி வரதானே செய்யும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் நம்ம வளர்த்துக்கணும் இல்லைங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு தோணுச்சு. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நீங்கள் csk க்கு சப்போர்ட் பண்ணி கீழே கமெண்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை இந்த இந்த விஷயம்லாம் இருக்கு ஷா, இதெல்லாம் தப்பு ஷா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண போகிறீங்களா? உங்களுடைய விஷயம் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூங்கில் தேகம் உன் துணையே.